Purananuru padal. மனையும் மனைவியும். பாடியவர்: தாயங் கண்ணியார். திணை: பொதுவியல் துறை: தாபதநிலை. குயில்குரல் மலிந்த கொழுந்து வை அடிசில். இரவலர் தடுத்த வாயிற் புரவலர். கண்ணீர் தடுத்த தண்ணறும் பந்தர். கூந்தல் கொய்து குறுந்தொடு நீக்கி. அல்லி உணவின் மனைவியொடு இனிய. புல்கென் றனையால் வளங்கெழு திருநகர். வான் சோறு கொண்டு தீம்பால் வேண்டும். முனித்தலைப் புதல்வர் தந்தை. தனித்தலைப் பெருங்காடு முன்னிய பின்னே. கண்ணீரோடு வந்தவர்கெல்லாம் தாளித்த துவையலோடு உணவு படைத்து அவர்களின் கண்ணீரைத் துடைத்த புரவலன் ஒருவன் இருந்து கொண்டிருந்த பந்தலைக் கொண்டிருந்தது. அந்தப் புரவலனின் தலை தனித்தலை, சிறப்பால் தனிமை பெற்று விளங்கிய தலை இன்று பெருங்காடு சென்றுவிட்டது. அதனால், அந்த வளங்கெழு திருநகர் இன்று அந்தப் பந்தலில் அவனது புதல்வன், முனித்தலைப் புதல்வன், தந்தை இல்லாமையால் தந்தை வரவேண்டும் என்று அடம் பிடிக்கும் புதல்வன், முனிவு கொண்டிருக்கும் புதல்வன், வான் சோறாகிய தண்ணீரைப் பருகிவிட்டு தாயிடம் தீம்பால் வேண்டுமென்று அழுகிறான். தாயோ தன் கூந்தல் கொய்யப்பட்ட நிலையில் அல்லி இலையில் போட்டு சிறிதளவு உணவை உண்டு கொண்டிருக்கிறாள். அந்த முனித்தலைப் புதல்வனுக்கு தாய்ப்பால் ஊறுமா? கண்ணீரோடு வந்தவர்களுக்கு உணவளித்து துயர் துடைத்த புரவலன் மறைந்தார். அவரது இழப்பால் வாடிய நகரில் தந்தை இழந்த புதல்வன் தாய்ப்பால் வேண்டி அழுகிறான். கூந்தலை இழந்த தாய் அல்லி இலையில் உணவருந்துகிறாள். தந்தையில்லாத புதல்வனுக்கு தாய்ப்பால் கிடைக்குமா என்ற கேள்வி எழுகிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.